بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆன் கல்விக்கு வந்த கேள்விகளில் ஒன்று ரெண்டு கேள்விகளுக்கு முதலில் நாம் பதிலளித்துக் கொள்வோம். penkalidam pesinal ஒளு muriumaa என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அன்பிற்குரிய அருமை சகோதரர்களே, பெண்கள் என்று சொல்லும்போது மஹரமான பெண்கள் இருக்கிறார்கள், மஹரம் இல்லாத பெண்கள் இருக்கிறார்கள். மஹரம் என்று சொன்னால் திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்டவர்கள், அதில் வந்து அவர்களுடைய இரத்த உறவுகளாக இருப்பவர்கள் அதை வருவாங்க, திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்டவர்கள். இவர்களோடு நடந்து கொள்ளக்கூடிய அதே விதத்தில் அந்நிய பெண்களோடு ஒருவர் நடந்து கொள்ள முடியாது. இவர்களோடு பேசுவது போன்று, இவர்களோடு நடப்பது போன்று அந்நிய பெண்களோடு ஒரு மூமின் நடக்கக்கூடாது. ஏன்னா அந்நிய பெண்கள் என்று சொல்லும்போது அதுக்கு மார்க்கம் வரையறைகளை போட்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், மூமினான ஆண்களை உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள், மூமினான பெண்களை உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள், உங்களுடைய கற்பை காத்து கொள்ளுங்கள். இதெல்லாம் ஏன் எங்கே வருதுன்னா அந்நிய ஆண்கள் அந்நிய பெண்கள் அவர்களுக்கு முன்னால் இந்த வரையறைகள், இந்த சட்டத்திட்டங்கள் பேணப்பட வேண்டும். அப்ப எனவே ஒரு அந்நிய ஆண் அந்நிய பெண்ணோடு பேசுவது என்பது ஏதாவது ஒரு தேவை என்று இருக்குமாக இருந்தால் இஸ்லாமிய வரையறைகளை பேணி பேசுவதற்கு அனுமதி இருக்கிறது. தேவையில்லை என்று சொன்னால் என்னது, பேசக்கூடாது. அதன் மூலம் ஃபித்னாக்கள் உருவாகும், குழப்பங்கள் உருவாகும். அப்ப எனவே இதில் நாம் கவனமாக இருப்பதோடு, அப்படி பேசுவதால் வுது முறியுமாண்டா வுது முறியாது. அப்படி பேசுவதால் வுது முறியுமாண்டா வுது முறியாது. அடுத்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ தொடுவது சம்பந்தமான சட்டம். இப்போ ஒருவர் வந்து என்னது, தனது மனைவியை தொட்டு விடுகிறார், இதன் மூலம் வுது முறியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேருடைய கருத்து எப்படி நிறைய பேர் விளங்கி வச்சுக்கிறோம் நாங்கண்டா வுது முறியும் அப்படி தானே விளங்கி வச்சுக்கிறோம் நிறைய பேர். அதாவது கணவன் மனைவியை தொட்டு விட்டாலோ அல்லது மனைவி கணவனை தொட்டு விட்டாலோ வுது முறியும் என்று தான் அதிகமானவர்கள் விளங்கி வைத்திருக்கிறார்கள், விளங்கி வைத்திருக்கிறோம். இதனுடைய பின்னணி என்னென்னா, குர்ஆனில் வரக்கூடிய ஒரு வசனம், அவுலா மஸ்துமுன் நிசா என்று குர்ஆனிலே வரக்கூடிய அந்த வசனம். அதில் வந்து அந்த லாமச என்ற வார்த்தைக்கு அதாவது தொடுவது என்ற அர்த்தத்தை விட அறிஞர்கள் சொல்லக்கூடிய அர்த்தம் என்னென்று சொன்னால், அதாவது அவர்கள் இல்லற வாழ்விலே ஈடுபடுவது, இல்லற உறவிலே ஈடுபடுவதைத்தான் அந்த வசனம் குறிக்கிறது. ஏனென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாளில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, உர்வத் இப்னு ஜுபைர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வழியாக வரக்கூடிய அந்த செய்தியிலே, இந்த செய்தி அஹ்மதில் 25807வது செய்தியாக பதிவாகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களில் சிலரை முத்தமிட்டு விட்டு சும்ம ஹரஜ இல ஸலா வலம் யதவல்லா, அவர்கள் தொழுகைக்கு செல்வார்கள் வுது செய்யாமல்.
தனது மனைவியை முத்தமிட்டு விட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் உது செய்யாமல் தொழுகைக்கு செல்வார்கள். இப்படி சொல்லிவிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சிரித்தாங்க. இல்லைங்களா? ஏன்னா ஆயிஷா ரலியல்லாஹு மனைவி அல்லாஹ்வுடைய ரசூலுடைய ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களிடம் அப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள், அதனால் அவங்க வெட்கத்தில் அப்படி சிரித்தார்கள் என்ற செய்தியை பார்க்குறோம். அப்போ எனவே என் அருமை சகோதரர்களே, அப்போது கணவன் வந்து மனைவியை தொடுவதன் மூலமோ மனைவி கணவனை தொடுவதன் மூலமோ உது முறியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமிட்டு விட்டு என்ன செய்தார்கள்? உது செய்யாமல் போய் தொழுதிருக்கிறார்கள் என்பது ஹதீஸ். அதே போன்று நீங்கள் எடுத்து பார்க்கலாம் மற்றும் ஒரு செய்தியில், இந்த செய்தியை நீங்கள் எங்கே பார்க்கலாம் என்று சொன்னால் அஹ்மதில், இதுவும் 24,215வது செய்தி. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரிவாயத்து செய்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவுல தொழுவாங்க. அப்படி தொழும்போது வான முஅ்தரிலத்துன் பைன யதைஹி, நான் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு முன்னால் குறுக்காக படுத்திருப்பேன். அவங்க சுஜூத் செய்ய விரும்புவாங்கன்னு சொன்னால் என்ன செய்வாங்க? கையால் எனது பாதத்திலே காலிலே குத்துவார்கள். நான் எனது கால்களை மடித்துக் கொள்வேன், மடக்கிக் கொள்வேன். அப்போது ரசூலுல்லாஹ் சுஜூத் செய்வாங்க. அப்போ எனவே இதில் வந்து திரையோடா திரையின்றியெல்லாம் இது வரலை. என்ன செய்வாங்க? விரலால் ஆயிஷாவுடைய கால்களை குத்துவாங்க. அப்போ கால்களை மடக்கி கொள்வேன் என்று சொல்கிறாங்க. ஏனென்றால் அந்த வீடு வந்து அவ்வளோ சிறிய ஒரு வீடாக அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வீடு இருந்தது. அதே போன்று அன்றைய இரவுகள் அவங்களோட வீடுகளில் விளக்குகள் கூட இருக்கல. சில நேரம் ஆயிஷா அவங்க தூக்கத்தில் கூட இருப்பாங்க. ரசூல் நாங்கள் சுஜூதுக்கு வரது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அப்போ ரசூல் நாங்கள் என்ன செய்வாங்க? விரலால் குத்துவார்கள். அப்போ நான் காலை மடக்கி கொள்வேன் என்று சொல்கிறார்கள். அப்போ இந்த ஹதீஸை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா உது முறிஞ்சால் இப்படி செஞ்சுருப்பாங்களா? உது முறியுதுன்னா இப்படி செய்வாங்கன்னா செய்ய மாட்டாங்க. அப்போ என்னது உது முறியாது என்பதற்கு இந்த ஹதீஸிலும் ஆதாரம் இருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் பார்க்கலாம் முஸ்லீமில் 1118வது செய்தி, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தியில், ஒரு நாள் இரவு படுக்கையுடைய விரிப்பில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை காணவில்லை. அவங்கள இல்லை விரிப்பில். அப்போ நான் அங்கும் இங்குமாக தடவி பார்க்கின்றேன். அப்போது அவருடைய உள்ளங்கால்களில் எனது கைப்பட்டது. அவங்களோட அதாவது அவங்களோட பாதங்களுடைய உள்பகுதியில் எனது கைகள் பட்டன. அப்போது அவர்கள் வந்து சுஜூதில் இருந்தார்கள், அந்த கால்கள் நட்டப்பட்டிருந்தன. அந்த சுஜூதில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவர்கள் அல்லாஹும்ம அஊது பிரிலாக மின் சகதிக வபி முஆஃபாத்திக மின் உகூபத்திக வ அஊது பிக மின்க லா உஹ்ஸி சனான் அலைக அன்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸிக் என்ற துஆவை ஓதிக்கொண்டிருந்தார்கள். அப்போ ரசூல் அங்கே சுஜூதில் இருக்கிறாங்க. சுஜூதில் இருக்கும்போது கால்கள் நட்டப்பட்டிருக்கும். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க? கால்களை தனது கைகளால் தொடுறாங்க. அப்போ உது முறிஞ்சா என்ன செய்வாங்க ரசூலுல்லாஹ்? அப்போவே போய் ஒழு செஞ்சிருப்பாங்க. அப்படி ஒழு செஞ்சாங்களான்னா இல்லை. அப்போ எனவே கணவன் மனைவியை தொடுவதாலோ மனைவி கணவனை தொடுவதாலோ உது முறியாது. இதை நாங்கள் முதலாவது புரிய வேண்டும். இது ஒரு சட்டம். அடுத்து இன்னொரு சட்டம் இதில் என்ன இருக்குதுன்னு சொன்னால், அந்நிய பெண்களை தொட முடியுமானா தொட முடியாது மார்க்கத்தில். இப்போ இந்த சட்டமே கணவன் மனைவிக்குரிய சட்டமாக அல்லது சகோதர சகோதரிகள் திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்ட மஹரமுக்குள்ளதான் இந்த சட்டங்கள் வரும். அந்நிய பெண்களை தொடலாமாண்டா ரசூலுல்லாஹி கடுமையாக எச்சரிக்கிறாங்க. முஅஜமுல் கபீர் லி தபரானி என்ற அந்த கிரந்தத்தில் மாக்கல் இப்னு யசார் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தியில் 16881வது செய்தி, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது ஒரு கூர்மையான ஒரு ஆயுதத்தால் ஒருவருடைய தலையில் குத்துவதை விட பயங்கரமானதுதான் ஒரு அந்நிய பெண்ணை தொடுவது. ஒரு கூர்மையான ஒரு ஆயுதத்தால் ஒருவருடைய தலையில வந்து காயப்படுத்துவதை விட கடுமையானது ஒருவன் அந்நிய பெண்ணை தொடுவது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இது அந்நிய பெண்ணில் அப்போ அந்நிய பெண்ணை வந்து தொட்டா ஒழு முறியுமா ஒழு முறியாதுன்னா ஒழு முறியாது தான். ஆனால் தொட முடியுமானா தொட முடியாது. மார்க்கம் என்னது? அதை தடுத்திருக்கிறது. அதை மார்க்கம் தடுக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நீங்கள் புகாரியில் 2713வது செய்தியாக பார்க்கலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரிவாயத்து செய்யக்கூடிய செய்தியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பையத் எடுப்பார்கள், இஸ்லாத்துக்காக உறுதிமொழி எடுப்பார்கள். அப்படி எடுக்கும்போது அதாவது நபித்தோழர்களுடைய கைகளை பிடித்துத்தான் அந்த பையத்தை வாங்குவார்கள். ஆனால் பெண்களை பொறுத்தவரையில் வல்லாஹி மா மஸ்ஸத் யதுஹு யத இம்ராத்தின் கத்துன் ஃபில் முபாயா, பையத்தில் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கரங்கள் எந்த ஒரு அந்நிய பெண்ணுடைய கையையும் தொட்டது கிடையாது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள். எனவே இன்று நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நாகரிக உலகத்தில் எல்லாம் என்னது கை கொடுக்கிறதெல்லாம் சர்வசாதாரணமாகிவிட்டது. அந்நிய ஆண்கள் அந்நிய பெண்கள் என்ன சர்வசாதாரணமாக கை குலுக்கி கொள்கிறார்கள். அப்படி செய்யலைன்னா தான் அதுதான் அநாகரிகமாக இப்போ பார்க்கப்படுது. ஆனால் ஹதீஸ்கள் இது வன்மையாக இந்த விஷயங்களை கண்டிக்கிறது. எனவே அதாவது ஒரு பெண்ணை தொடுவதன் மூலமாக வுது முறியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் தொடுவதென்பது மஹரமானவர்களுக்குள்ள உள்ள சட்டம். அது அந்நிய பெண்களை பொறுத்தவரையில் அதை மார்க்கம் தொடுவதையே தடுத்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.